திமுகங்கிற கட்சி தொடங்கப்பட்டு 75 ஆண்டுகளை கடந்து விட்டது. ஆறாவது முறையாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது திமுக. இந்த 70 ஆண்டுகால காலத்தில் திராவிடம், திராவிடர் என்கிற கருத்தாக்கங்களை கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி வந்த வேளையில் 2010ஆம் ஆண்டு முகிழ்த்த நாம் தமிழர் கட்சி இந்த திராவிடம் என்பது போலி, திராவிடர் என்பது போலி, திராவிடம்ங்கிற சொல்லும் தமிழ் இல்லை, திராவிடர் என்பதும் தமிழரை குறிப்பது இல்லை என்று உடைத்து திமுகவின் அடிமடியில் கை வைத்திருக்கிறது. சக்கர நாற்காலி சதிகாரன் என்று மேடையிலே நீட்டி முளைக்கவர்கள் வேண்டுமானால் பஞ்சம் பிழைக்க திமுகவில் தஞ்சம் புகுந்திருக்கலாம். ஆனால் இனமான தமிழர்கள் ஒருபோதும் திமுகவின் துரோகங்களை, நயவஞ்சகங்களை என்னைக்கும் மறக்க மாட்டோம், என்னைக்கும் அதை கடந்து போக மாட்டோம். திமுகவை மக்கள் மன்றத்தில் தோலுரிச்சு கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி. திமுகவுக்கு என்ன சிக்கல்னா, மற்றவங்க அடிச்சா அழுவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க. நாம் தமிழர் கட்சி அடிச்சா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி வாயை மூடிட்டு கதறுவாங்க. அப்படி திமுகவை கதறவிடக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வச்சாங்க. இன்னைக்கு அந்த பாட்டை வெளில போட தயங்குறாங்க. என்ன விடியல், அமோக விடியல். அண்ணன் சாணவா சொன்னாங்க, தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிடறாங்க, ஆட்சி சிறப்பான ஆட்சியா இருக்கு, மக்கள் மத்தியில் கொதிப்பே இல்லைன்னு. சத்தியமா நீங்க நம்பணும். நம்பலனா பாஜக வந்து பூந்துரும், உங்க வீட்டுக்குள்ள பூந்துரும், ஜன்னல் வழியா பூந்துரும், எல்லா இடத்துலையும் பூந்துரும். கம்யூனிசம் சோசலிசம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் பேசுறாங்க. என் பேரே ஸ்டாலின், ஏன்னா நான் ஒரு கம்யூனிஸ்டுங்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நிகழ்ச்சி, சோசலிச கியூபாவை மீட்போம் நிகழ்ச்சி, அதில் சிறப்பு அழைப்பாளர் ஐயா ஸ்டாலின். அங்கேருந்து 1.7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகை வாசல்ல தனியார் மயம் கூடாது என்று சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களா போராடுறாங்க. நீங்க கம்யூனிசம் சோசலிசம் பேசுறீங்கல்ல, இந்த கம்யூனிசம் சோசலிசம் எல்லாமே தனியார் மயத்துக்கு எதிரானது. ஒரு பக்கம் தனியார் மயத்தை ஊக்குவிச்சுட்டு நான் கம்யூனிசம் சோசலிசம்னு பேசணும்னா இது நாடகமா இல்லையா? இது ஏமாற்றம் இல்லையா? வேங்க வயலில் நீதியை பெற்றுத்தராத நீங்கள், இயற்கை நீதியை பெற்றுத்தராத நீங்கள் சமூக நீதி என்று பேசுவது வெட்கக்கேடு இல்லையா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அந்த மக்கள் வந்து கூனி குறுகுறாங்க. நீங்க மலத்தை கலந்துக்கு பதிலாக வந்து விஷத்தை கலந்துக்கலாம், நாங்க செத்து போயிருப்போமேங்கிறாங்க. அந்த ஊருக்கு வேங்க வயலுக்கு போய் அந்த மக்களோட மக்களாக தரையில் உட்காந்து அவங்க வீட்டில் ஒரு கவலை தண்ணியை வாங்கி அதை குடிச்சு, நான் உங்களோடு இருக்கேன், இந்த அரசு உங்களோடு இருக்கும், தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு அந்த தீண்டாமை சுவர் போல சாதியத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த தொட்டியை உடைச்சிட்டு நீங்க அங்க நின்று திராவிட மாடல்னு பேசியிருந்தா உங்களுக்கு தகுதி இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் வேங்க வேலுக்கு ஏன் போகல? வேங்க வேல சாதி சிக்கல் இல்லை, அங்க சாதிய வன்கொடுமை இல்லைன்னு ஊத்தி மூடிட்டாங்க. டெல்லியில விவசாயிகள் போராடினாங்களா? ஐயா ஸ்டாலின் தார்மீக ஆதரவு. பரந்தூர்ல போராடுறாங்களே 2 ஆண்டுகளாக. திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு, விளைநிலங்களை விவசாயிகளை ஒப்பதில்லாது நாங்கள் எடுக்க மாட்டோம்ங்கிறது திமுகவின் தேர்தல் வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை மீறி பரந்தூர் மக்கள் மீது, ஏகனாபுரம் மக்கள் மீது ஏன் அடக்குமுறை? பரந்தூருக்கு ஏகனாபுரத்துக்கு போனா காவல்துறையும் உளவுத்துறையும் ஏன் எங்களை வந்து சோதிக்குது? எதுக்கு? இப்ப பாஜக உங்களுக்கு என்ன வேறுபாடு? அதிமுக ஆட்சி காலத்தை தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, தூத்துக்குடியில 15 பேரை துள்ள துடிக்க கொன்றது எடப்பாடி பழனிசாமி அரசு. எனக்கு மாற்று கருத்து இல்லை, நான் கண்டிக்கிறேன். அதை சொல்லி அதிகாரத்துக்கு வந்த திமுக இதுவரை யாராவது ஒருவரை சிறைக்கு அனுப்பியிருக்கா? கொன்னது அதிமுக, காப்பாற்றி கொண்டு போய் திமுக. என்ன வேறுபாடு உங்களுக்கு? என்ன கோட்பாட்டுக்கு என்ன கொள்கை இருக்குது? கேட்டா பாஜக ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. பாஜக வச்சிருக்க பெரிய வாஷிங் மிஷின், அதுல வந்து அங்க அஜித் பவாரை போடுவாங்க. இவங்க சின்ன வாஷிங் மிஷின், அது செந்தில் பாலாஜியை போடுவாங்க. 2016ல சட்டமன்ற பொது தேர்தலின் போது அரவக்குறிச்சியில் தஞ்சாவூர்ல தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. ஏன் தள்ளி வைக்கப்பட்டுச்சு? வாக்கு காசு கொடுத்தது அதிமுக. அரவக்குறிச்சியில் வாக்கு காசு கொடுத்த அதிமுகவின் வேட்பாளர் யார்? இந்த செந்தில் பாலாஜி. அவர் புனிதராயிட்டாரு, எஸ் வி சேகர் புனிதராயிட்டாரு. ஆனா என்ன சொல்றது, நாங்க பாஜக வலிமையா இருக்கிறோம். பாஜக ஒண்ணு இல்லைங்க தமிழ்நாட்டில். அண்ணன் கோச்சிட்டாலும் பரவாயில்ல, ஒண்ணு இல்லை, பாஜக ஒண்ணு இல்லை, அவங்களுக்கே தெரியும். அதான் சொல்றாருல அண்ணாமலை திமுக ஆதரவாக பேசுறாருன்னு, அவ்வளவுதான் பாஜக. நீங்க பாஜக காட்டி பாஜக வந்துடும், பாஜக வந்துடும். அதுவும் அண்ணன் சானவாஸ் பேசுறாங்க, பாஜகவோடு நாங்க எதிர்ப்புணர்வுல இருக்கோம்னு. 2001 சட்டமன்ற தேர்தலின் போது பாஜகவோடு சேர்ந்து விசிகாவும் அன்றைக்கு இடங்களை பகிர்ந்து கொண்டது. வரலாறு மறுக்க முடியுமா? மங்களூர் சட்டமன்ற தொகுதியில அண்ணன் திருமா போட்டி போட்டு எம்எல்ஏ ஆகிறாங்க. இந்த பக்கம் காரைக்குடி தொகுதியில கெச்ராஜா போட்டி போட்டு எம்எல்ஏ ஆகிறாரு. ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி. அண்ணன் திருமாவுக்கு பாஜக வாக்கு விழுந்துச்சு, அதே போல ஹெச்ராஜாவுக்கு விசிகா வாக்கு விழுந்துச்சு. 2002 குஜராத் இனப்படுகொலை செஞ்சது பாஜக அரசு குஜராத்ல. அந்த இனப்படுகொலை செஞ்சு முடிச்ச பிறகும் கூட கூட்டணியில பாஜக திமுக கூட்டணியில தொடர்ந்தது அண்ணன் திருமா. மறக்க முடியுமா? இன்னைக்கு பாஜக பாஜக நாடகம் போடுறீங்க. பாஜக சமரசம் இல்லாம நாங்க தான் இருக்கிறோம், நாங்க தான் இருக்கிறோம்.
அண்ணா, இப்போ நீங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் நிறைய சுட்டி காட்டுறீங்க. இப்போ திரு ஷானவாஸ் என்ன சொல்றாரு, இப்படி சொல்றதுக்கு 4 பேர் இருக்கிறீங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்குள்ள பிரிச்சுக்கோங்க, எங்க ஓட்டு எங்களுக்கு இருக்குன்றார்.
அது வாக்கு அரசியல். இப்போ வெற்றி பெற்று என்ன பண்ண போறாங்க அவங்க? வெற்றி பெற்று மோரூர்ல கொடியேற்ற முடியல, தமிழ்நாடு முழுக்க கொடியேற்ற முடியல. அண்ணன் திருமாயத்தின கொடியை புடுங்கி போடுது. நாங்கள் போராட்டம் பண்ணோம்னு அண்ணன் சாணவா சொல்றாங்க. உண்மைதான். அவங்க போராட்டம் யாரை எதிர்த்து? யாரை எதிர்த்து? காவல்துறை எதிர்த்து. அருவா எடுத்து ஒருத்தன் வெட்டிட்டான்னா வெட்டவனை கண்டிச்சு போராட்டம் இல்லை, அருவாளை கண்டிச்சு போராட்டம். இதை நான் வன்மையா கண்டிக்கிறல, கண்மையா வண்டிக்கிறேன்.
இதுல திடீர்னு நாங்க தான் வந்து எதிரி, திமுகவுக்கு நாங்க தான் எதிரி கிளம்பியிருக்காங்க. யாரு? சிங்கம், புது சிங்கம். சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க வராது, வேட்டைக்கு தான் வரும். ஆனா என்ன ஒண்ணு, சனிக்கிழமை மட்டும்தான் வேட்டையாடும். இந்த மாதிரி விசித்திரமான சிங்கத்தை நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நான் வந்து கூகுளில் தட்டச்சு பண்ணி பார்த்தேன், சோம்பேறி மிருகம் எதுன்னு பார்த்தேன். 4வது இடத்துல சிங்கம் இருக்கு. ஒரு நாளில் 20 மணி நேரம் தூங்குவான், ஓய்வு எடுக்குமா, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கும். அப்போ அது பொருத்தமாக தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு நாம் தமிழர் கட்சியின் கோட்பாட்டுக்கு தத்துவத்துக்கு விழுந்த வாக்கு, உதிரிகளால் விழுந்த வாக்கு இல்லை. நான் சவால் தரேனே, விஜயை, நடிகர் விஜயை, தவெகவின் தலைவர் விஜயை மிக கடுமையாக எது இந்த வர்ற கதைக்கு 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி தாவேக்கான்னு கட்சி பெற ட்விட்டரில் அறிவிக்கிறார்.
இப்போ அவர் போட்ட மைக்கில் வந்தது இல்லையா அது? அவர் போட்ட மைக்கில் வந்தது இல்லையா அது?
அறிவித்த பிறகு அக்டோபரில் வந்து மாநாடு போடுறாரு. மாநாட்டில் கோட்பாடு முரணாக இருக்கிறதுன்னு தெரிஞ்ச பிறகு நாம் தமிழர் கட்சி மிக கடுமையாக விமர்சிக்குது, இன்னைக்கு வரைக்கும் விமர்சிக்கிறோம். அதுக்கு பிறகு இங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக போட்டி போடுது, நாம் தமிழர் கட்சி போட்டி போடுது, ரெண்டு தான் போட்டி போடுறோம். பிரதான கட்சியான அதிமுக கூட இல்லை. அந்த தேர்தல் காலத்தில் நாம் தமிழர் கட்சி 24,000 வாக்குகளை பெற்றிருக்கு. அங்க தாவேக்காவோட வாக்கு எங்க போச்சு? நோட்டாவுக்கு போட்டாங்கன்னா நோட்டாவுக்கு 6,000 பேர் தான் போட்டிருக்கான். அதான் தாவேக்காவோட வாக்கா? இல்ல வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கான்னா வாக்குப்பதிவு குறையவே இல்லை. எங்க போச்சு தாவேக்காவோட வாக்கு? கணத்தை காணுங்கிற மாதிரி வாக்கை காணும் புகார் கொடுங்க. யாரு பேசுறது? விஜய் பேசார்ல, கச்சத்தீவு நாங்க பேசணும், பேசின பிறகு இலங்கை அதிபரே போயிட்டாருன்னு. ஒரே ஒரு முறை நான் சவால் வர்றேன் விஜய்க்கு, காவிரி சிக்கல் குறித்து முல்லை பெரியார் குறித்து ஜனநாயகன் படம் வெளியாவதற்கு முன்பு பேசணும் விஜய். காவிரி சிக்கல் குறித்து முல்லை பெரியார் குறித்து விஜய் வாய் திறக்க மாட்டார். வாய் திறந்தா கர்நாடகாவில் கேரளாவில் உங்க படம் ஓடாது. அப்ப படத்திற்காக 25 கோடி வர்த்தகத்துக்காக வாய்மூடி மௌனமா இருக்காரு. மதுரையில பேச வேண்டியது எது? மதுரை மக்களின் வாழ்வியலோடு தொடர்புடையது முல்லை பெரியாறு. திருச்சியில வந்து காவிரி ஓடுது. இந்த காவிரி முல்லை பெரியார் குறித்து எந்த காலத்திலும் பேச மாட்டார். ஏன்னா ஸ்கிரிப்ட்ல இல்லை, அது வேற கதை. அவர் பேச மாட்டார். அவரை சொல்லி பயன் இல்லை. அண்ணன் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு, அவர் தான் நமக்கு வச்சுக்கணும். அப்படிப்பட்ட விசித்திரமான ஒரு தலைவர். அதுவும் நான் போராட்ட காலத்துக்கு வரமாட்டேன். போராட்டத்தை விரும்பாத போராடுறவங்களை வந்து சமூக விரோதி, தீவிரவாதி, பயங்கரவாதின்னு சொல்லக்கூடிய வலதுசாரிகள் கூட போராட்ட களத்துக்கு தான் வர்றாங்க அரசியல் பண்ண. ஆனா இவர் நான் வரமாட்டேங்க, நீங்க பணம் இருக்குவாங்க. அப்ப யாருக்கு யாருக்கு நஷ்டம், யாருக்கு இழப்புனா கட்டாயம் விஜய்க்கு தான் 2026 பிறகு இழப்பு. இல்லை தவெக யாருக்கு சவால்னா தவெக தொண்டர்கள் விஜய்க்கு சவால். மரத்தில் ஏறக்கூடாது, உயர பிடிச்சி பிடுங்கக்கூடாது. அதே போல விஜய் தவெக தொண்டர்களுக்கு சவால். வெளில வரணும், பனை விட்டு வாங்க தலைவா வாங்க தலைவான்னு உருண்டு புரளணும். இந்த மாதிரி இருக்குது. வாங்க, நாம் தமிழர் கட்சியை பேச மாட்டோம் பேச மாட்டோம் நாங்கள் இப்போதான் வந்திருக்காங்க, இப்போதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் தான் காலம் சூடு பிடிக்கும். அதனால எங்களுக்கு எதிரிங்கிறது திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக. அப்ப எங்களுக்கு ஒரே ஒரு முடிவு தான், களத்தில் எதிரியை வீழ்த்தணும், களத்துக்கு முன்பே போலிகளை வீழ்த்தணும், அம்பலப்படுத்தணும்.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.